தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய பெர்மிஷன் இல்லாமல் இவங்க எதுக்காக இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மேக்னா கோபத்தில் இருக்காங்க. உடனே கலிவர்தன் வந்து மேக்னா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருமா, ஆல்ரெடி உன்னை எத்தனையோ பேர் வந்து பொண்ணு கேட்டு வராங்க. அவங்க எல்லார்கிட்டையும் வந்து ரீசன் சொல்ல முடியாதுல்ல, அந்த ஒரு ரீசனுக்காக தான்மா நான் வந்து இந்த விஷயத்தை இப்படி பண்ணேன். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடு, எத்தனை நாளைக்கு தான் மறைச்சிட்டு இருக்க முடியும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை தெரிய வேண்டியதானே வரும்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மேக்னாவும் சரிங்க நீங்க சொல்றது கரெக்டு தான் மாமான்னு சொல்லிட்டு அமைதி ஆயிடுறாங்க. உடனே நம்ம தமிழ் கால் பண்றாங்க. என்ன மேக்னா மேடம், நீங்க அங்க பெங்களூர் போனதும் என்னை கண்டுக்கவே இல்லைன்றாங்க. இங்க பாருங்க தமிழ், எப்பவுமே உங்களுடைய நினைப்பு தான் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ராகினி வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்னுடைய கம்பெனி இழுத்து மூட வேண்டிய நிலைமையில இருக்கு, அதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு எதுவுமே தெரியல, நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி வேண்டிட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க கோதை வந்ததும் நல்லா இருக்கே ராகினின்றாங்க. எங்க நல்லா இருக்கிறது, என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீங்க இப்ப நீங்க உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குமே, ஏன்னா நான் கஷ்டப்படுறத பார்த்துட்டுன்றாங்க. என்ன ராகினி இப்படி எல்லாம் நீ பேசுற, வேற என்னை எப்படி பேச சொல்ற, என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பிட்ட இப்ப கூட ஒரு கான்ட்ராக்டை தேடி தான் போறேன், ஆனா அந்த கான்ட்ராக்ட்காரங்க எனக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பாங்களான்றது எனக்கு தெரியலன்றாங்க. நீ யாரை பார்க்க போறன்றது எனக்கு தெரியும், நான் வரேன் வான்றாங்க. எதுக்காக வரேங்க, ஒன்றும் தேவையில்லை, நான் வரேன்னு சொல்றேன் இல்லைன்றாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நம்ம கோதையும் ராகினியும் கிளம்பி போறாங்க. நடேசன் கோதைக்கு கால் பண்றாங்க. ராகினி அந்த கம்பெனியோட எம்ப்ளாயியை மீட் பண்றதுக்காக போறாங்க. அங்க நடேசன் சொல்றாங்க, நீ எப்பவுமே கோயிலுக்கு போனா உடனே தானே வருவ, ஏன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க கொஞ்சம் வேண்டுதல் இருக்கு, அதை முடிச்சுட்டு வரேன், சரி நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போனதும் அங்க ராகினி வந்து சொல்றாங்க, சார் என்னுடைய புருஷன் வந்து ரொம்பவே நல்லவர், அவர் ஏதோ தெரியாம அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு நான் வருந்துக்கிறேன், ஆனா நீங்க எங்களுக்கு கனெக்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் முடிச்சு கொடுப்பேன்றாங்க. என்னம்மா நீ என் பொண்ணு மாதிரிமா, உன்கிட்ட போய் நான் என்ன கேட்பேன்னு சொல்லிட்டு ராகினியோட தோள் மேல கை போடுறாங்க. இதை கோதை பார்த்ததும் ரொம்பவே கோவப்பட்டு ராகினி அவன் என்ன கேட்கறான்னு தெரியுமா, கான்ட்ராக்ட் வேணும்னா உன்னை கேட்கறாண்டி, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, உன் பொண்ணு வயசு கிட்ட இப்படிதான் கேட்பியா, அசிங்கமா இல்லை உனக்குன்றாங்க. இல்ல நான் அப்படி மீன் பண்ணி கேட்கல, போதும் வாய மூடு, நீ எப்படிப்பட்டவன் என்ன ஏதுன்னு தெரியாதா, சீ உன்னை தேடி வந்தனேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு அவனை அடிச்சுட்டு அங்கிருந்து கோதை வந்து ராகினி கூட்டிட்டு வந்துடுறாங்க. அம்மா என் நிலைமை பத்தியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ராகினி பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. நீ எதை நினைச்சு கவலைப்படாத, உனக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு கோதை வந்து ராகினிக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.